வணக்கம். நாம் இன்று பார்க்கக்கூடிய வாசிப்பு சேனல் மெசேஜ், அதே போல இது ஒரு கலெக்டிவ் ரீடிங். நீங்க இந்த வாசிப்பை எப்போ பார்க்குறீங்களோ அப்போ உங்களுக்கு பொருந்துவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஓகேவா? இது வந்து டைம்லெஸ் ரீடிங். ஓகே, இப்போ உங்களுக்காக எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அட்டை மூணு கார்டுலேருந்து எடுத்திருக்கேன். பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய செய்திகளாக எடுத்திருக்கேன். ஓகேவா? ஸோ முதல் அட்டை என்னன்னு பார்த்தீங்கன்னா ட்ரஸ்ட் the universe. Wow, முதல் அட்டையே பிரபஞ்சம் உங்ககிட்ட பேசுகிற மாதிரியான அட்டை வந்திருக்கு. என்ன நீ நம்பு அப்படிங்கிறது இந்த அட்டையோட பொருள். அதே போல நீங்க கும்ப ராசி கும்ப லக்னமா இருக்க வாய்ப்புகள் இருக்கு. கும்பம்னாலே நிறைஞ்ச மனசுடையவர்கள் அப்படிங்கிறத பொருளா எடுத்துக்கலாம். நம்ம எப்போதுமே எந்த ஒரு குறைகளுமே நிறைகளை பார்க்கக்கூடிய நபர்கள். அதே போல மற்றவர்களிடம் ஏதாவது ஒரு குறை கண்ணுக்கு தெரிஞ்சதுன்னா அதை மற்றவங்க கிட்ட எல்லாம் சொல்லாம சம்மந்தப்பட்டவங்க கிட்டே போய் முகத்துக்கு நேரா சொல்லக்கூடிய தில்லு உள்ள நபர்களாகவும் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. ஓகே, பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய செய்திகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லாத சில விஷயங்கள்னு இருக்கும் இல்லையா? இதெல்லாம் நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருந்ததுன்னா நீங்க அப்படியே விட்டுடுங்க. அது பின்னாடி நம்ம போக வேணாம், அதுவா தானா சரியாக வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது போல இருக்கு. அதே நேரம் நீங்க சில விஷயங்களுக்கு ஆசைப்படுறீங்க, அது நம்மளால ஓரளவு தான் பண்ண முடியுது அப்படின்னா அது நமக்கு கிடைக்காதுன்னு இல்லை, அதோட பெஸ்டா கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நம்ம ஒரு திட்டம் போட்டா பிரபஞ்சம் இன்னொரு திட்டம் போடும்னு சொல்லுவாங்கல்ல, அது உங்களுக்கு நிறைய சாதகமான மாற்றங்களை கூட கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறது போலதான் இருக்கு. ஸோ பயப்பட வேண்டாம். ஏதாவது ஒண்ணு சரியா போகல, இது வேலை சம்பந்தப்பட்டதா இருக்கலாம், உறவு சம்பந்தப்பட்டதா இருக்கலாம், எதுவா வேணா இருக்கலாம். ஓகேவா? ஸோ பயம் வேண்டாம். இந்த முதல் அட்டைக்கு சொந்தக்காரங்களுக்கு வந்து உங்களோட பழைய பார்வைகளை வேணா நீங்க மாத்திக்கலாம். இப்ப நம்ம சில நேரங்கள்ல சில விஷயங்களை இப்படிதான் ஒரு முடிவுல இருப்போம் இல்லையா? ஆனா அது அப்படி கிடையாது. நடக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் நமக்கு சாதகமா கூட நடக்க வாய்ப்புகள் உண்டு. ஸோ மாற்றங்கள் எப்ப வேணா நிகழலாம். பிரபஞ்சம் எப்ப வேணா அதோட ஒரு மேஜிக் நடத்த வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நம்ம என்ற விஷயங்கள் நல்லதாவே நினைப்போம், கண்டிப்பா நமக்கான நல்லது நம்ம வந்து சேரும் அப்படிங்கிறது முதல் அட்டை. ஸோ நீங்க பிரபஞ்சத்துக்கிட்ட பேசக்கூடிய நபர்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பா தொடர்ந்து பேசுங்க. ஈர்ப்பு விதி பயிற்சி பண்ணக்கூடிய நபர்களா இருந்தா தொடர்ச்சியா பண்ணுங்க. அதே போல பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் என்னை நீ நம்பு, முழுதா நம்புங்க, சந்தேகப்படாதீங்க அப்படிங்கிறது. ஓகேவா? நெக்ஸ்ட் அட்டை பாத்தீங்கன்னா கம்மியா பேசுங்க. எஸ், கொஞ்சமா பேசி உணர்வு திறனை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறது போல அட்டை வந்திருக்கு. ஸோ இது மீன ராசிக்கு சொந்தமான அட்டையா இருக்கு. ஸோ உங்களது மீன ராசியா இருக்கலாம், இல்ல மீன லக்னமா இருக்கலாம். உணர்வுகள் நம்மளோட உணர்வுகளா இருக்கட்டும், இல்ல மற்றவங்களோட உணர்வுகளா இருக்கட்டும், அது கொஞ்சம் நம்ம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். வார்த்தைகளை விட உணர்வுகள் தான் ரொம்ப சக்தி அதிகமானது. சரியா? ஸோ உங்களை இப்போ நீங்க இதை பார்த்துட்டு இருக்கீங்க, மீன ராசி மீன லக்னமா இருக்கீங்கன்னா நீங்க உங்களோட பேச்சை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு மற்றவங்கள உணர பாருங்க. கண்டிப்பா அவர் அவர்களோட உணர்வை நீங்க கேட்ச் பண்ணிட்டாலே என்ன நினைக்கிறாங்க, இதை நம்ம எப்படி நமக்கு கரெக்டா பண்ணிக்கலாம். அது கோபப்படக்கூடிய நபர்கள் உங்களை சுத்தி இருந்தாலும் சரி, இல்ல கொஞ்சம் பொறாமை பிடித்த மனிதர்கள் இருந்தாலும் சரி, இல்ல நல்ல உள்ளங்கள் இருந்தாலும் சரி. ஸோ ஒரு ஒருத்தவங்களோட உணர்வை வச்சு நம்மளால புரிஞ்சுக்க முடியும்ல. அதுக்கேற்ற மாதிரி நம்மளை கரெக்டாக டியூன் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம எங்கேயுமே சிக்கல்ல மாட்டிக்க மாட்டோம். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டாலே முடிஞ்சிடுச்சு இல்ல, நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிறது போல இருக்கு. சுற்றி உள்ள சூழ்நிலைகள், நபர்கள், இவங்க கிட்ட எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படிங்கிறது போல இருக்கு. அதிகமா நம்ம பேசணும்னா நம்ம பேசக்கூடிய வார்த்தைகளை வச்சே நம்மளை காயப்படுத்தக்கூடிய மனிதர்களும் இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய விஷயங்கள், மீன ராசி மீன லக்னம் அப்படின்னு இருந்தீங்கன்னா கொஞ்சமா பேசுங்க, நிறைய உணர பாருங்க அப்படிங்கிறது. ஓகேவா? அடுத்ததா வந்திருக்கக்கூடிய மூன்றாவது அட்டையும் பாத்தீங்கன்னா கும்பராசி கும்ப லக்னத்துக்கான அட்டை தான் வந்திருக்கு. பி ரியல், உண்மையை மறைக்காமல் வெளிப்படையாக கூறக்கூடிய தன்மை உள்ளவர்கள். நான் முதல் அட்டையிலேயே சொன்னேன். எஸ், சுதந்திர விரும்பிகளாகவும் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. இந்த டைமும் அதே தான் உங்களுக்கு அந்த அட்டையும் அதே தான் வலியுறுத்துது. துணிந்து நடக்க வேண்டிய நேரத்துல துணிஞ்சு நடந்துருங்க. எதை பத்தியும் பெருசா பயம் வேண்டாம். உணர்த்திறன், உங்களோட உணர்த்திறன் சொல்லல, உங்களோட ஆள் மனசு சொல்லுவோம்ல என்ன எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு. ஸோ உங்களை வேலை சம்மந்தப்பட்டதா இருக்கலாம், இல்லைன்னா ஏதாவது உறவு சம்மந்தப்பட்டதா இருக்கலாம். யார் என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் தூக்கி போட்டுட்டு உங்களுக்கு எது சரி, உங்க வாழ்க்கைக்கு எது சரி, உங்களுக்கு உங்களோட நியாயம் தர்மம்னு ஒண்ணு இருக்கும்ல. நம்மளோட மனசு கண்டிப்பா தவறான வழியில நம்மளை கூட்டிட்டு போகாது. ஸோ மத்தவங்க சொல்வாங்க, ஆயிரம் சொல்வாங்க, ஆனா உங்களுக்கு உள் உணர்வு என்ன சொல்லுதோ நீங்க அதுபடி நடங்க. நீங்க நீங்களா இருங்க. ஸோ எதுக்காகவும் யாருக்காகவும் மாற்றத்தை கொண்டு வராதீங்க அப்படிங்கிறது. ஸோ உங்களுக்கு சில விஷயங்கள் வேணும்னா வேணும். உங்களோட உண்மை, உங்களோட உண்மைத்துவத்துக்கு நீங்க படி நடந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கான நல்ல மாற்றங்கள் வரும் அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சம். ஓகேவா? நீங்க கும்பராசி கும்ப லக்னமா இருந்தீங்கன்னா இந்த அட்டைக்கு சொந்தக்காரங்க நீங்க தான். ஓகே, அடுத்து நான்காவது வந்திருக்கக்கூடிய அட்டை தனுசு ராசி தனுசு லக்னம் அவர்களுக்கு சொந்தமான அட்டை, see the bigger picture. So இது எப்படி சொல்லலாம்னா, சர்வசுந்தரம் படத்துல நாகேஷ் சார் சொல்வார் இல்லையா, ஒரு பிரச்சனையை நம்ம கண்ணுக்கு பக்கத்துல வச்சு பார்த்தா ரொம்ப உலகமே மறைஞ்சிட்டு அந்த பிரச்சனை மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு தெரியும். அதே பிரச்சனையை கொஞ்சம் தள்ளி நின்று பார்த்தா, தள்ளி வச்சு பார்த்தா நமக்கு உலகம் பெருசாகவும் பிரச்சனை சின்னதாகவும் தெரியும். அதே டைலாக் தான். ஸோ அதுதான் உங்ககிட்ட பிரபஞ்சம் சொல்லுது. ஓகேவா? அதே போல நீங்க ஒரு பூரணமான நிலவு ஒளியில இருக்கீங்க. ஸோ எஸ், பௌர்ணமி நீங்க மெடிடேஷன் பண்ணக்கூடிய நபர்களா இருக்கலாம், இல்லைன்னா பௌர்ணமி பௌர்ணமி ஏதாவது ஒரு ஹீலிங் எடுத்துட்டு இருக்கலாம். நல்லா ஒளி கொடுக்க மனிதராக கூட நீங்க இருப்பீங்க. ஆனா எவ்வளவுதான் ஒளி கொடுத்து ஒரு பூரணத்தன்மையோடு நீங்க இருந்தாலும் முழு நிலவுலையும் சில களங்கங்கள் இருக்கும்ல. அது போல ஏதாவது ஒரு குறைகள் உங்க மனசுல இருக்கலாம், இல்ல களங்கத்தை ஏற்படுத்தக்கூடிய நபர்கள் உங்களை சுத்தி இருக்கலாம். ஸோ உங்களுக்கு பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் என்ன தெரியுமா? நீங்க ஏதாவது சவால்களை சமாளிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களோட வளர்ச்சிக்கு தேவையான அனுபவங்களை நீங்க பெற்றுக்கிட்டு இருக்கீங்க. உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கிறதுக்கு தான் உங்களை சுத்தி இருக்கக்கூடிய சவால்கள் உங்களை உங்களை போட்டு நெரிச்சிட்டு இருக்கு, என்னைய போட்டு படாத பாடு படுத்துது அப்படின்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நீங்க படிப்படியா முன்னேறிட்டு இருக்கீங்க. அதுக்காக தான் அந்த சவால்களே உங்க வாழ்க்கையில வந்திருக்கு. ஸோ சவாலை சமாளிக்க கத்துக்கோங்க அப்படிங்கிறது பிரபஞ்சம். அதே போல குறைகளை மட்டும் பார்க்காதீங்க, நிறைகள் நிறைய நிறைகள் உங்க வாழ்க்கையில இருக்கு. ஸோ நிறைகளை நோக்கி நகர ஆரம்பிங்க அப்படிங்கிறது. ஓகே, ஐந்தாவதாக வந்திருக்கக்கூடிய அட்டை துலாம் ராசி, துலாம் லக்னம் உள்ள நபர்களுக்கா இருக்கும். நீங்க ரொம்ப நல்லவங்கங்க அப்படின்னு பாக்குறவங்களாம் சொல்ற அளவுக்கு ரொம்ப நல்லவங்களா இருப்பீங்க. அது எப்படின்னா, நீங்க பிறருக்காகவே செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு மனிதரா இருப்பீங்க. அது அவங்களுக்கு அன்பு கொடுக்கறதா இருக்கலாம், இல்லை அவங்களுக்கு அவங்களுடைய தேவைகளை நிறைவு செய்யக்கூடிய நபர்களா இருக்கலாம், மற்றவங்களை ரொம்ப புரிஞ்சு நடந்துக்கக்கூடிய நபர்களா இருப்பீங்க. ஆனா என்ன பண்றது, நீங்க எவ்வளவுதான் மற்றவங்களை புரிஞ்சு நடந்துக்கிட்டாலும் உங்களை புரிஞ்சுக்கக்கூடிய மனிதர்கள் ரொம்ப ரொம்ப கம்மியா இருப்பாங்க. ஸோ பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் என்ன தெரியுமா? உங்களை முதல்ல நேசிங்க. நீங்க மற்றவங்களை நேசிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சமநிலை போயிடும். ஒரு தட்டு துலாம்னா உங்களுக்கு தெரியும்ல, தராசு தட்டு போல ரெண்டு இருக்கும். ஸோ அதில் ஒரே சைடாக நீங்கள் போயிட்டே இருந்தீங்கன்னா மற்றவங்க மற்றவங்க மற்றவங்கன்னு போனீங்கன்னா நீங்கள் உங்களையே இழந்துடுறீங்க. ஸோ உங்களோட சுய அன்பு வந்து உங்களுக்கு தேவை அப்படிங்கிறது பிரபஞ்சம். ஸோ செல்ஃப் லவ் ரொம்ப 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 முக்கியம். துலாம் லக்னம் துலாம் ராசியில இருக்கீங்க அப்படின்னா உங்களை உள்ளார்ந்து பாருங்க. உங்களுக்கான விஷயங்களை நீங்க செஞ்சுக்கிறதுல முதல்ல முனைப்பெடுங்க. ஸோ உங்களுக்கான அழைப்பு வந்து உங்க மனசு சொல்லிட்டு இருக்கு, என்னைய கொஞ்சம் பாரு, என்னைய கொஞ்சம் பராமி பராமரி அப்படின்னு. மனதளவையும் சரி, உங்களுக்கான ஓய்வும் சரி, ரெண்டுமே தேவை. உடல் சார்ந்தும் தேவை, மனம் சார்ந்தும் தேவை. கொஞ்சம் அமைதியா தியானம் பழகுங்க, மனசுக்கிட்ட பேசுங்க, மனசுல உள்ளதை உணருங்க. உங்களுக்கானது அன்பு தான். ஓகே, துலாம் ராசி துலாம் லக்னம் இருக்கீங்கன்னா அன்புக்கு அடிமையானவர்களா இருப்பீங்க. அந்த அடிமைங்கிறதுனா எதை குறிச்சு சொல்றேன்னா, மற்றவங்க கிட்ட போய் அதை தேடிக்கிட்டே இருக்கீங்க அன்பே. அந்த அன்பு வந்து மற்றவங்க கிட்ட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவா இருக்கலாம் இந்த காலகட்டத்துல. ஓகேவா? ஸோ உங்க கணவன் கிட்ட இருந்தோ மனைவி கிட்ட இருந்தோ இல்லை காதலர்கள், இவங்க ஏதோ ஒன்று குழந்தைகள் சார்ந்து கூட இருக்கலாம். ஒரு குடும்பத்துல ஓடா உழைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க கொடுக்கக்கூடிய நேரங்கள் ஜாஸ்தியா இருக்கும். ஆனா அவங்க வந்து உங்களை ஒரு அன்றாடம் வேலைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய நபர்களா மட்டுமே இருப்பாங்க. ஸோ அன்பை வெளியில தேடிட்டு இருக்காதீங்க, உங்களுக்குள்ள அன்பை நிறைஞ்சு வளைஞ்சு இருக்கு. ஸோ உங்களுக்கான அன்பை நீங்க கொடுத்துக்கோங்க அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சம். ஓகேவா? உங்களுக்கான டைம் இல்லை, நேரம் இல்லைன்னா முதல்ல நீங்க தான் உங்களுக்கான அன்பை கொடுத்துக்கக்கூடிய முதல் நபர் நீங்க தான். ஸோ அதுக்கான நேரத்தை ஒதுக்குங்க அப்படின்னு பிரபஞ்சம் அழுத்தம் திருத்தமா சொல்லுது. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், அந்த ஒரு பெண் உட்காந்துட்டு இருப்பாங்க, அவங்க கையில ஒரு எனர்ஜி பால் இருக்கும், ஆற்றல் மிக்க பந்து. அந்த எனர்ஜிங்கிறது முதல்ல உங்ககிட்ட இருந்து தான் மற்றவங்களுக்கு போகும். சரியா? நீங்க முதல்ல ஆற்றல் மிக்க நபர்களா இருந்தாதான் மற்றவங்க வந்து நம்மளை மதிக்கவே பார்ப்பாங்க. சரியா? நீங்க மற்றவங்களுக்கு போய் நிறைய விஷயங்கள் செய்வீங்க, ஆனா உங்களுக்கு நீங்க செஞ்சுக்காத போது அவங்க எப்படி பார்ப்பாங்கன்னா ஒரு பணியாள் மாதிரி தான் பார்ப்பாங்க, ஒரு வேலையாள் மாதிரி உங்களை பார்ப்பாங்க. அது நமக்கு தேவையா? நீங்க உங்களுக்கு ராஜாவா இருங்க, மற்றவங்களுக்கு நீங்க கொடுங்க, செய்யுங்க, ஆனா உங்களுக்கு முதல்ல செஞ்சுக்கோங்க அப்படிங்கிறது அந்த பிரபஞ்சம். ஓகேவா? இந்த அட்டை உங்களுக்கு பொருந்துச்சுன்னா நீங்க எடுத்துக்கோங்க.
கடைசியாக வந்திருக்கக்கூடிய அட்டை வந்து ரிஷபராசி ரிஷப லக்னம். இந்த வாசகத்தை பார்த்தீங்கன்னா சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, ஏ ஒன்ன நீயே பெருமையாக பேசிக்காத அப்படின்ட்டு. ஆனால் இந்த அட்டைக்கு சொந்தக்காரவங்க வந்து பிரபஞ்சம் கொடுக்குற விஷயம் என்னன்னா, உங்களை நீங்கள் பெருமையாக பேசிக்கோங்க, உங்களை நீங்கள் பெருமைப்படுத்திக்கோங்க, உங்களை நீங்களே பாராட்டிக்கோங்க அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லுது. ஓகேவா? இந்த ராசி இந்த லக்னத்துல நீங்க இருக்கீங்க, ரிஷப ராசி ரிஷப லக்னத்துல இருக்கீங்கன்னா பாராட்ட வெளியில தேடாதீங்க. நீங்க நிறைய சவால்களை கடந்து தான் இப்போ ஒரு நிலையில இருக்கீங்க. அது உறவு சார்ந்து இருக்கலாம், படிப்பு சார்ந்து இருக்கலாம், இல்லைன்னா உங்களோட தொழில் சார்ந்து இருக்கலாம். ஓகே, நிறைய கஷ்டங்களை எதிர்கொண்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க. ஆனா உங்களை சுத்தி இருக்கவங்க உங்களை புரிஞ்சுப்பாங்க, பாராட்டுவாங்க, இல்லை நீங்க போட்ட உழைப்பை வந்து கவனிப்பாங்க அப்படின்னா இந்த அட்டையில இப்ப பிடிக்கும் போது அதுக்கான கவனிப்பு கிடைக்காது. ஓகேவா? நீங்க எவ்வளவு தூரம் முன்னேறி இருக்கீங்களோ உங்களுக்கான பாராட்டை நீங்க கொடுத்துக்கும் போது இன்னும் நீங்க உற்சாகமா உணர்வீங்க. ஸோ இந்த உற்சாகங்கிறது ஒரு பிரதிபலிப்பு தான். இந்த பிரதிபலிப்பை வச்சுதான் நீங்க முன்னேறி போயிட்டே இருப்பீங்க. ஒரு டார்ச் லைட் மாதிரி தான். உங்களுக்கான வெளிச்சம் வெளியிலேருந்து கிடைக்குமானா கிடைக்காது. அதே உங்க கையில ஒரு டார்ச் லைட் இருக்கு, சுயமா உங்களை நீங்க பாத்துக்கிறீங்க, சுயமா நீங்க உங்களே பாராட்டிக்கிறீங்கன்னும் போது உங்களோட டார்ச் லைட் உங்க கூடயே இருக்கும்போது அது எனர்ஜி ஆற்றல் மிக்கதா இருக்கும்போது அது அழகா உங்களோட வாழ்க்கைக்கு வழிகாட்டும். ஸோ உங்களோட பாராட்டை வெளியில தேடாதீங்க அப்படிங்கிறது. இன்னொரு விஷயம் என்னன்னா, உங்களை நீங்களே தாழ்வா நினைச்சுக்கிறது, மற்றவங்க கூட ஒப்பிட்டு ஒப்பிட்டு பாக்குறது, அது போல ஒரு குணம் இருந்ததுன்னா யாரு கூடயும் நீங்க ஒப்பிடாதீங்க உங்களை. ஓகே, நீங்க ஒரு யூனிக் பீஸ். ரிஷப ராசி ரிஷப லக்னமா இருந்தீங்கன்னா நீங்க ஒரு யூனிக் பீஸ் தான். ஓகே, மற்றவங்க கூட ஒப்பிட்டு நம்ம நேரத்தை விரயம் செய்யாதீங்க அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சம். ஸோ ஒப்பிடுற நேரத்துல நீங்க முன்னேறி போயிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு வழிபாதை ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சம். ஓகேவா? ஸோ இந்த வரக்கூடிய ஆறு அட்டைகளை நம்ம பார்த்தோம். சில பேர் நினைக்கலாம், என்னடா என்னோட ராசி என்னோட லக்னம் வந்து இதுல வரலையே அப்படின்ட்டு. அவங்களுக்கெல்லாம் பிரபஞ்சம் கொடுக்குற ஒரு விஷயமா எனக்கு என்ன ரெசனேட் ஆகுதுன்னா, இந்த ஆறு அட்டைகள்ல இருந்து வரக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு சொந்தமானது. ஓகேவா? ஸோ இப்போ யாரையாவது நான் மிஸ் பண்ணியிருந்தேன், இந்த அட்டைகள் வரல, ஏன்னா ஷஃபிள் பண்ணி தானே நம்ம எடுக்கிறோம். சில ராசியோ சில லக்னமோ இல்லை அப்படின்னா இந்த ஆறு அட்டைகளுமே அந்த நபர்களுக்கான மொத்த வாசிப்பா நீங்க எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்சு நான் இந்த அட்டைகளை வந்த விஷயங்களை உங்களுக்கு வாசிச்சு சொல்லிட்டேன். சேனலோட மெசேஜா யாருக்கு எது பொருந்ததோ எடுத்துக்கோங்க, பொருந்தாத விஷயங்களை தவிர்த்துருங்க. நன்றி.